ஏதோ வந்தவொடனே டக்கு டக்குன்னு பேசலாம் நினச்சேன். கூட்டத்தை பார்த்தா பக்கு பக்குன்னு இருக்குது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரே தலையாக தெரியுது. வழக்கமாக ஒரு படம் ரிலீஸ் பண்ணும்போது தான் நாங்கள் அரங்கம் நிறைந்த காட்சிகள், அரங்கம் நிறைந்த அதிரும் காட்சிகள் பார்த்துருக்கேன். இது ஆடியோ ரிலீஸ்க்கே ஒரு அரங்கம் நிறைந்த ஆடியோ ரிலீஸாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த தயாரிப்பாளர்கள் ஏசிஎஸ் சார், வருண் சாருக்கும் அவர் ஹார்ட்ஃபுல் thanks sir. ஆனால் இப்போ தான் தெரியுது ஏன் ஆடியோ ரிலீஸ் இங்கே வச்சுருக்காங்கன்ட்டு. ஏன்னா ரேங்க் இல்லாத ஸ்டூடெண்ட் கூட ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான், ஆனால் கேங் இல்லாத ஸ்டூடெண்ட் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். அதனால் கண்டிப்பாக இது உங்கள் gangers தான். இது நம்ம படம், இது நம்ம படம். அண்ட் gangers வந்து உண்மைக்குமே ஒரு பெரிய ஒரு பிளெஸ்டு ப்ராஜெக்ட்டு. ஏன்னா படம் எப்போ ஆரம்பித்தோம் எப்போ ஷூட் பண்ண தெரியாது. அரண்மனை 4 ஒரு பெரிய ஹிட்டுங்கெலாம் ஏற்படுத்தி கொடுத்தீங்க. அரண்மனை 4க்கு அப்புறம் டைரக்டர் சுந்தர்சி சார் வந்து அடுத்தது என்ன மாதிரி படம் பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணும்போது நல்லா அவர் எப்பவுமே ஒரு கமர்ஷியல் கிங் டைரக்டர், கமர்ஷியலாக ஒரு கலகலப்பாக ஜாலியாக ஒரு படம் பண்ணணும்னு சொன்னார். அப்போ எல்லாருக்குள்ள இருந்த ஒரு இது வடிவேலு அண்ணன் கூட ஒரு ஜாயின் பண்ணுவோமே அப்படின்ட்டு எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னோம். இதே எண்ணம் வடிவேலு அண்ணன் சாருக்கும் இருந்திருக்கு. சுந்தர் சார் சேர்ந்து ஒரு படம் பண்ணலான்ட்டு கரெக்டாக ஒரு ஒன் ஃபைன் டே சுந்தர் சாரும் வடிவேலனும் ஒன்றா மீட் பண்ணுறாங்க. அவங்க ஆஃபீஸில் மீட் பண்ணி என்ன மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணலான்னு சொல்லி பேசி ஒரு லைன் ரெடி பண்ணுறாங்க. சொல்லிட்டு வந்தால் மறுநாள் டிஸ்கஷன் போகிறோம், ஒரு ரிசார்ட் டிஸ்கஷன் போகிறோம். டைரக்டர் நான் மனோ 4-5 பேர் டிஸ்கஷன் போகிறோம். போனால் அப்படி ஒரு வைப்புங்க இந்த ப்ராஜெக்ட்டுக்கு. ஏன்னா சில ப்ராஜெக்ட் வந்து நம்ம டிசைன் பண்ணுவோம், இன்னார் ஆர்டிஸ்ட் இன்னார் கேஸ்டிங் இது மாதிரி ஜானர் பண்ணலாம் நம்ம டிசைட் பண்ணுவோம். பட் சில ப்ராஜெக்டை கடவுள் டிசைன் பண்ணுவான், இதை பண்ணுங்கடா கரெக்டாக இருக்குன்றாங்க. அது மாதிரி கடவுள் பிளஸ் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் போய் டிஸ்கஷனில் உட்காந்த மொமெண்ட்லேருந்து அப்படி சீன் சீனாக கொட்டுது. நம்ப மாட்டீங்க, ஒரே வாரத்தில் ஸ்கிரிப்ட் ஓவர், ஸ்கிரிப்ட் பவுண்ட் ஆயிடுச்சு. அடுத்த வாரம் ஆர்டிஸ்ட் பேசுறாரு, ஆர்டிஸ்ட் எல்லாம் கிடைக்கிறாங்க. மூணாவது வாரம் ஷூட்டிங் போயிட்டோம். இது சத்தியமான உண்மை. இந்த டிஸ்கஷன் பண்ணி மூணாவது வாரம் ஷூட்டிங் போயிட்டோம் நாங்கள் படத்துக்கு. அதே மாதிரி நார்மலாக ஒரு படம் நாங்கள் ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் பண்ணும்போது ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஆர்டிஸ்ட் எழுதுவோம். இந்தந்த கேரக்டர் இவங்கெல்லாம் நல்லா இருக்கும், இவங்க அவைலபிலிட்டி இல்லை அப்படி வேறு ஆர்டிஸ்ட் போகலாம் ஆப்ஷன் எழுதுவோம். இதில் எதெல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக எழுதணுமோ அது மைம் கோபி சார் இருக்கட்டும், அருள்தாஸ் ஆகட்டும், முனிஷ்காந்த் ஆகட்டும், பக்ஸா இருக்கட்டும், எல்லாம் யார் கேத்ரின், வாணி போஜ், யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுமோ அத்தனை பேரும் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக அவைலபிள் இருக்காங்க. சரி டெக்னீஷியன் போகலான்னு பார்த்தா உடனே கிச்சா, குருராஜ் சார், எடிட்டர் பிரவீன், இவங்க எல்லாமே டக்கு டக்குன்னு அவைலபிளாக வராங்க. டேரக்டர்கிட்ட மட்டும் ஒரு என்னன்னா ஒரு நல்லா யாராவது ஒர்க் பண்ணாங்கன்னா அதை ஓப்பனாக டக்கு நாங்கள் சொல்ல மாட்டோம் நல்லா ஒர்க் பண்ணுறான்னு. அதனால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா அவங்க அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ல இருப்பாங்க. ஒரு ஆள் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் இருந்தாங்கன்னா அவங்க ப்ராஜெக்ட் நல்லா பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இது டேரக்டரோட சூட்சமும். அந்த வகையில் எல்லா ப்ராஜெக்ட்லையும் சமீபத்தில் வந்து எல்லா ப்ராஜெக்ட்லையும் கிச்சா சார் ஆகட்டும், ஆர்ட் டேரக்டர் குருராஜா இருக்கட்டும், எல்லாருமே இருந்திருக்காங்க. ஸோ அவங்க அத்தனை எஃபர்ட் இந்த படத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரெய்லர்லேயே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ரிலீஸ் பண்ண 2 நாள்லேயே இது ஒரு 15 கோடி வியூஸ் போயிருச்சு இந்த படம், இந்த ட்ரெய்லரு. அந்த அளவு இவங்களுடைய அத்தனை பேருடைய ஒரு எஃபர்ட்ஸ் இருந்திருக்கு. அண்ட் gangersனு வரும்போது இப்போ ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியாச்சு. வடிவேலு போய் மீட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச இந்த டீம்லேயே நகரம் மறுபக்கம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். 15 வருஷத்துக்கு இந்த டீம்லேயே திருப்பி ஒர்க் பண்ண ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். வடிவேலன் போய் மீட் பண்ணி சீன் சொல்கிறோம். 15 வருஷம் முன்னாடி நான் வடிவேலனை பார்த்துருக்கேன். திருப்பி 5 வருஷம் கழிச்சு போய் பார்க்குறேன் வடிவேலனை. என்ன ஒரு எனர்ஜிங்க, என்ன ஒரு எனர்ஜிங்க. அது ஒரு 100 படங்கு அண்ணனோட ஹியூமர் சென்ஸ் 100 படம் அதிகமாயிருச்சு. ஒரு இன்ச்சு குறைய நாள்னு பார்த்தா 100 படங்கு அதிகமாக இருக்குது. நாம ஒரு பஞ்சு சொன்னா அண்ணன் 4 பஞ்சு அடிக்கிறார் பதிலுக்கு. நாம மிரண்டு போய் உட்காந்துருக்கோம். அப்படி இன்னும் டேரக்டர் சொல்லவே வேண்டாம். இது என்ன சொல்றது, அவர் எல்லா விதமான காமெடி ஹேண்டில் பண்ணிட்டாரு. நீங்கள் ஒரு கலகலப்பாட்ட ஒரு ஃபுல் டைம் காமெடி, அண்ட் தீயா வில்சன் குமார்னா ஒரு ரொமான்டிக் காமெடி, அரண்மனை சீக்வல்னா அது ஒரு ஹாரர் காமெடி, இப்போ ஹேஸ்ட் காமெடி, டார்க் காமெடி. அவர் காமெடியில் இருக்கிற எல்லா காமெடியும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டே இருக்கிறாரு சார். ஸோ அதனால தான் நீங்களா சோஷியல் மீடியா ஒரு கிங் ஆஃப் காமெடி ஒரு பெரிய பட்டத்தை கொடுத்து வச்சிருக்கீங்க. டைரக்டர் கிங் ஆஃப் காமெடினா வடிவேலு அண்ணன் காமெடி கிங்கு. ஸோ இந்த ரெண்டு கிங்கும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி கிங்டம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த gangers உண்மையை சொல்ல போனால். அதே மாதிரி ஒரு சொல்றாங்கல்ல 5 வருஷம் கேப் கேப்னு, ரெண்டு பேரும் கிடையாது. அது கேப் இல்லைங்க, அது ஒரு பவர் நேப். அந்த பவர் நேப்புக்கு அப்புறம் நான் பார்க்குறேன் என்ன ஒரு ரெண்டு பேருக்கான ஒரு வேவ் லென்த் கெமிஸ்ட்ரி, அது ஒரு பிணைப்பு இணைப்பு. நான் கூட இருந்து விட்னஸ் பண்ணியிருக்கேன் அவங்க ரெண்டு பேருடைய அந்த இணைப்பெல்லாம். சும்மா ஃபார் இன்ஸ்டன்ட் எப்படின்னா, வடிவேலு நான் எப்பயுமே வழக்கமாக எப்படின்னா ஸ்பாட்டுக்கு வந்தாருன்னா நேராக கேரவன் போயிடுவார், மேக்கப் கேப்பெல்லாம் போட்டு காஸ்டியூம்லாம் ரெடி ஆகி போயிட்டு ரெடின்னு தகவல் சொல்லி அனுப்புவார். டேரக்டர் கரெக்டாக ஷார்ட் வச்சிருவார், வந்துடுவார், ஸ்பாட்டில் ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க. பட் இதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ராசஸ் என்னன்னா, டேரக்டர் வந்து day by day day by day மெனக்கட்டிட்டே இருப்பார். ஒவ்வொரு சீனுக்கும் இந்த சீனை இப்படி பண்ணலாம், இந்த சீனை இப்படி பண்ணலாம், பெட்டர் பண்ணிட்டே இருப்பார். ஷூட்டிங்க்கு முன்னாடி நைட்டு பேசுவார், திருப்பி ஷூட்டிங் அன்னைக்கு காலையில பேசுவார். இப்படி சீன் பெட்டர் பண்ணிட்டு ஒரு டயலாக் லாக் பண்ணுவோம். காலை டேரக்டரோட உட்காந்துட்டு காலைல ஒரு 7 மணிக்கு டயலாக் லாக் பண்ணிட்ட பிறகு எல்லாம் கரெக்டாக கரெக்டாக படிச்சு பார்ப்பாரு. படிச்சு பார்த்து சார் சில பெட்டர்மெண்ட்லாம் பண்ணுவார், கரெக்ஷன்லாம். முடிஞ்ச பிறகு கடைசியாக சார் சொல்லுவார், வடிவேலு வந்துட்டாரு, தகவல் வரும். சார் வடிவேலு வந்துட்டாரு, நான் கேரவன் போய் பார்த்து வரேன் சார். கிளம்பும்போது டேரக்டர் சொல்லுவார், வெங்கட் எல்லாம் ஓகே, அந்த மூணாவது பக்கத்தில் மூணாவது லைன் மட்டும் அண்ணன் ஒத்துப்பாரா பார்த்துங்க போங்கன்றுவார். நான் சரி சார், அண்ணன் நேராக உள்ளே போகிறேன் கேரவேனில். போனால் கேரவேனில் போய் வடிவேல்ட்ட உட்காந்தா அண்ணன் சீன் அண்ணன் படிச்சு காட்டுங்க வெங்கட் இருந்தார். படிச்சு காமிச்சோன்னே அண்ணன் டக்கு டக்குன்னு அங்கே வாய்க்கு வர பஞ்சு கட்ட கட்டக்குன்னு போடுவார். சரி, ஒரு காமனாக ஒரு டயலாக் டிரைவ் பண்ணுவோம், ஒரு டயலாக் ரெடி ஆகிடும். ரெடி ஆகிட்ட பிறகு கரெக்டாக இங்கே டேரக்டர் என்ன சொல்லி அனுப்பினாரோ அதை சொல்லுவார். வெங்கட் அந்த மூணாவது பக்கத்தில் அந்த மூணாவது லைன் மட்டும் வேணாம், அது வேற போடுவோன்னு. ஸோ எங்கேயோ இருந்து டேரக்டர் சொன்னது இங்கே இவர் சொல்லுவார். அதே சரி ஓகே நான் அங்கேயே சின்ன சின்ன பெட்டர்மெண்ட் டயலாக் பண்ணிட்டு கிளம்புவேன் கேரவன் விட்டு. இப்போ இவர் சொல்லுவார் வடிவேலண்ணா, வெங்கட் கடைசி லைன் போட்டிருக்கீங்களா, அது அண்ணன் ஒத்துக்க மாட்டாரு பார்த்துக்கங்கன்றாரு. திருப்பி இவர்கிட்ட கொண்டு வந்தா இவர் எல்லாம் சார் உடனே சார் டயலாக் ரெடி ஆயிடுச்சு சார் அப்படின்னா ஷார்ட் பண்ணி டயலாக் பார்ப்பாரு. பார்த்தா கடைசியாக படிச்சு பார்த்து இந்த கடைசி லைன் மட்டும் வேணாம், மற்றதெல்லாம் ஓகேன்றாரு. அப்படி ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்காமையே இவருக்கு என்ன செட் ஆகும், இவர் எதை ஒத்துப்பாரு அவருக்கு தெரியும், அவர் எதை ஏற்றுப்பார் எதை செய்வார் அவருக்கு தெரியும். இப்படி ஒரு வேவ்லென்த் கெமிஸ்ட்ரி நான் ஹீரோ ஹீரோயினோட பார்க்கல, இவர் ரெண்டு பேருக்குள்ள பார்த்துருக்கேன். அதனால எனக்கு வந்து என்ன சொல்றது, உங்களை மாதிரி தான் வடிவேலனுக்கும் சுந்தர்சிக்கும் இல்லாத ஃபேன்ஸ் கிடையாது. நான் ஒரு ஃபேனாக ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு நாளும் அவங்கள என்ஜாய் பண்ணியிருக்கேன் ஸ்பாட்டில். And coming to the producers, ACS sir, இந்த கேங் நாலாவது ப்ரொடக்ஷன் நான் ஒர்க் பண்ணுறேன் ஏசிஎஸ் அவங்க டீம் கூட. பட் உங்களுக்கும் எங்களுக்கும் ஏசிஎஸ் மூலமாக ஒரு சின்ன கனெக்ட் பாயிண்ட் இருக்குது. என்னன்னா, நீங்களாம் இங்கே வந்து படித்து தயாராகி ரெடியாகி வெளியே வேலைக்கு போகிறீங்க. நாங்கள் வெளியே ரெடியாகி தயாராகி இங்கே வேலைக்கு வந்திருக்கோம். ஐ மீன் ஏசிஎஸ் படம் பண்ண வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பிறந்த வீடுனா எங்களுக்கு இது புகுந்த வீடு. ஸோ ரெண்டு பேருமே வீட்டோட பேரை காப்பாற்றுவோம் நம்புறேன். அண்ட் thank you all. இவ்வளோ பெரிய பேஷன்ஸோட இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கும் ஒரு ஃபேன் பாயா அடுத்தது எப்போ சுந்தர் சார் ஸ்டேஜுக்கு வருவார், எப்போ வடிவேலு ஸ்டேஜுக்கு வருவாங்க, அவங்க பேச்ச கேட்கணும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I am waiting. அதே மாதிரி இந்த படத்தில் ஒரு 5 கெட்டப் பண்ண பண்ணியிருக்காரு வடிவேலு. அது நீங்கள் படத்தில் பார்க்கும்போது ட்ரைலரில் ஒரு கிழவன் கெட்டப், பாட்டி கெட்டப்லாம் வந்திருக்கும். நீங்கள் பார்க்காத 2-3 கெட்டப் இன்னும் படத்தில் இருக்கு. அப்படி ஒரு ஒரு கெட்டப்புக்கும் அண்ணன் எவ்வளோ அங்கே மெனக்கெட்டிருக்காரு எனக்கு தெரியும். அந்த கெட்டப்புக்கு ஏற்ற மாதிரி பாடி லாங்குவேஜ் கொடுப்பாரு. அதே டப்பிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த பாடி லாங்குவேஜ் மேட்ச் பண்ணி ஒரு 5 வெரைட்டி ஆஃப் மாடுலேஷன் கொடுப்பாரு அண்ணன். அதெல்லாம் நான் பார்த்து அசந்திருக்கேன் அண்ணன் கிட்ட. ஒரு சின்ன வார்த்தை தான், இப்போ நிறையா விஷயங்களை உரை எழுத முடியாது, செய்யுள் பாடல் உரை எழுதுற மாதிரி அண்ணன் சின்ன சின்ன சத்தத்துக்கே உரை எழுதியிருக்காரு. இப்போ சாதாரணமாக ஒருத்தர் பேசுறாங்க வச்சுங்களேன், ஆஹா அப்படின்னு கேட்போம். ஆனால் அண்ணன் அதுக்கு உரை எழுதுவார், ஆஹா அப்படி அது ஒரு உரை எழுதுவார். அப்படி சின்ன சின்ன சத்தங்களுக்கு அண்ணன் ஒரு பெரிய உரை எழுதியிருக்காரு. அது மாதிரி இந்த படத்தை ஒரு சீன் வரும், ஒரு செகண்ட் ஹாஃப்ல ஒரு வில்லன் கிட்ட மாட்டிப்பார் அண்ணன். அங்கே சின்ன ஜஸ்ட் எஸ்கேப் ஆயிடுவார். நம்ம என்ன பண்ணுவோம், வில்லன் கிட்ட மாட்டி எஸ்கேப் பண்ண அம்மா அப்படின்னு போகல. அது மாதிரி இப்போ அண்ணன் கிட்ட வந்து ஷார்ட்டு வில்லன் கிட்ட மாட்டிப்பாரு, வில்லன் திரும்பி பார்க்கும், அண்ணன் தப்பிச்சிருவாரு, அம்மா அப்படின்ட்டு நாங்கள் ஸ்பாட்ல டப்பிங்ல பாக்குறேன். சரி அம்மா அப்படி சொல்ல போறாரு அண்ணன்ட்டு பார்த்தா நாம என்ன சொல்லுவோம், அம்மா தப்பிச்சோண்டா அப்படின்னு. அண்ணன் எங்கிருந்தோ வருதுங்க சவுண்டு, அம்மா அப்படின்றாரு. அதான் ஒரு மனுஷனுக்கு முகம் நடிக்கலாங்க, குடலு ஈரல் கல்லீரல் எல்லாம் நடிக்குதுங்க ஒரு மனுஷனுக்கு. அப்படி ஒரு என்ஜாய் பண்ணோம் நாங்கள் ஃபேனு. இது கண்டிப்பாக நீங்களும் தியேட்டரில் பெருசாக என்ஜாய் பண்ணுவீங்க. அண்ட் ரொம்ப சந்தோஷம். இந்த டே is very sir, இந்த ஓப்பனிங்கே சூப்பராக இருக்கு sir. Thanks to ACS teams, Madan sir, Arun sir, ACS எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த படத்துக்கு ஃபன்னுக்கு நாங்கள் கேரண்டி, ஹிட்டுக்கு நீங்கள் தான் கேரண்டி. இது நம்ம படம், நம்ம படம், நம்ம படம். தயவுசெய்து தியேட்டரில் போயிட்டு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட பாருங்க. ஏப்ரல் 24 ரிலீஸ் ஆகுது. ப்ளீஸ் பாருங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட போய் பாருங்க. இன்னொன்று டேரக்டர் சுந்தர்சி சாருக்கும் சரி, வடிவேலனும் சரி, அவங்களோட மிகப்பெரிய பலமே அவங்க ஃபேமிலி ஆடியன்ஸ் தான். ஸோ அவங்க படங்கள்லாம் மட்டும் ஃபேமிலி மொத்தமாக உட்காந்து படம் பார்க்கலாம். அந்த மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து அவங்க பலமே. தயவுசெய்து ஃபேமிலியோட படத்தை பாருங்க. Thank you all. நன்றி.
கண்டிப்பாக.